UlagamUngalKaiyil திட்டத்துல மாணவர்களுக்கு 10 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த எத்தனையோ திட்டங்கள், அதாவது ஆரம்ப காலத்துல போட்ட திட்டங்களோட விதையில வந்து இவங்க எல்லாம் பலன் அடைஞ்சு இங்க வந்து நிக்கிறதை நீங்க கொஞ்சம் நேரமா பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களோட ஓவரால் எமோஷன் இப்போ எப்படி இருக்கு? Please go ahead.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க மற்ற எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கல எனக்கு பெரிய சந்தோஷம், பெருமையும் கூட. நான் வந்து உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. 3 மினிஸ்டர்ஸ் மேலே இருக்கிறாங்க. அவங்க கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்குறாங்க. அதுக்கு பொறுமையாக பதில் சொல்கிறாங்க. திட்டத்தில் பலன் அடைஞ்சவங்க இங்கே வந்து பேசுகிறாங்க. இன்னைக்கு கொடுக்க போகிற இந்த 10 லட்சம் மடிக்கணினி, இந்த அரசு ரொம்ப காலமாகவே திட்டம் போட்டுக்கிட்டே இருக்குது நம்ம எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு. அது இப்போன்னு இல்லை, ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டே இருக்குது. வேறு என்ன கொடுக்கறத விட நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கல்வியை கொடுக்கறது எவ்வளோ அவசியம். ஒருத்தர் கல்வி கிடைக்கிறது மூலமாக அந்த தலைமுறை, அந்த குடும்பம் அவர்கள் அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான பங்கு இந்த அரசு மறுபடியும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ரொம்ப மிக்க நன்றி சார் உங்களுக்கு. ஏன்னா ஒருத்தருக்கு அவருடைய வளர்ச்சி என்கிறது அவர் கிடைக்கிற அறிவு மூலமாக தான் அவர் முன்னாடி போகிறாரு. அதுக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் அதெல்லாம் உடைச்செறிஞ்சு அவங்கள முன்னாடி நகர்த்திட்டு போகிறதுல பெரும் பங்கு வகிக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திட்டத்தில் பலனடைய போகிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Thank you sir, thank you so much for joining us and
ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி. Thank you.